அப்போ சாதியை ஒழிக்க அக்ரஹாரத்தை கொளுத்தி ஆயிரம் பார்ப்பனர்களை கொல்லுவோங்கிற இடத்துக்கு போகிற பெரியார் ஈவேரா நான் முடி முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் அந்த விமர்சனத்தை வைக்கிற போது அன்னைக்கு வந்து பாஜகவோட கைக்குலியாக விசிகா செயல்பட்டுச்சா, ரவிக்குமார் செயல்பட்டாரா?
இல்ல இல்ல இது இனப்படுகொலை செய்ய சொன்னாருன்றதுக்கு ஆதாரம் வேணும். விசிகா
ரவிக்குமார் அன்னைக்கு கட்சியிலே இல்லைன்னா கட்சியிலே இல்லாத ஒருத்தர் கருத்தை நீங்கள் போடுறீங்க, அது உடன்படாத கருத்தாக இருந்தால் போடுவீங்களா? அண்ணன் திருமா சொல்லுவாரா, நான் அதிமுகவோட எந்த காலத்தையும் போக மாட்டேன்னு? நாம் தமிழர் கட்சி எந்த காலத்தையும் அதிமுகவோட கூட்டணிக்கு போக போகிறது இல்லை, நான் உறுதிப்பட சொல்கிறேன். அதிமுகவோட எந்த காலத்தையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லுவாரா?
Twitter ல ஒரு போஸ்ட் போட்டு அதுல வந்து எங்களை கிண்டல் பண்றதும் கேலி பண்றதும் பண்றாரு, இதெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ணுனா அவர் ரோட்ல நடமாட முடியாது அப்படின்லாம் பேசுறாங்க.
இல்லை நடமாட முடியாது அப்படின்னா என்ன வாகனம் வச்சு எடுத்துகிட்டு போக போகிறாங்களா? இதெல்லாம் வெட்டி வாய் சவடல். அந்த பிரசாந்த் கிஷோர், சுனில், இது எதுவுமே ஏற்படுறது இல்லைங்கிற. அதில் வந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, மம்தா பானர்ஜி, கெஜ்ரிவால், கேரளாவில் அங்கே கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாருக்கும் விமர்சனம் பொருந்தும். அப்போ இன்னைக்கு வந்து திமுக அதிமுக ரெண்டு பேரும் கட்சி இருக்கு, இரு துருவ அரசியல். இதில் அதிமுக எப்படி பார்க்குறாங்க? அதிமுக ஊழல் கட்சியா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி ஊழலாட்சியை கொடுத்தாரா இல்லையா? அதிமுகவோடு மறைமுகமாக இன்னைக்கு தவெக பேசி கொண்டிருக்கு.
இல்ல, இவ்வளவு நாட்களாக அதிமுக விமர்சிக்காமல் இருந்த நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வி தாவேக்காவுக்காக அதிமுக விமர்சிக்கிறாங்க.
இல்லை, கேள்வியே பிழை. அதிமுக என்னைக்கு விமர்சிக்காம இருந்தது?
கடந்த காலங்களில் நீங்க திமுக வந்து அதிகமா விமர்சிச்சீங்க, அதனாலதான் உங்களுக்கு திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் மட்டும் வந்துச்சு அப்படின்னு பேசுறாங்க.
திமுகவை தி இல்லை இல்லை வர வர நான் வர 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 திமுக வந்து கோட்பாடு கொள்கைன்னு பேசும். அம்மாவும் அமைச்சர்களும் இது வந்து அலிபாபாவும் ஒன்பது திருடர்கள் என்பது போலன்னு சொன்னதுக்காக வழக்கு போடப்பட்டிருக்கு, எல்லாம் நடந்திருக்கு. தேச வழக்கு போட்டிருக்காங்க, பெரிய நெருக்கடி தந்திருக்காங்க. திரள் நிதி என்ன முதல்ல? திரள் நிதி என்ன?
கிரவுட் ஃபண்டிங் மக்கள்கிட்ட இருந்து வாங்குறது.
Crowd funding.
ஆமா.
அதாவது நாம் ஒரு இயக்கம் கட்டுறோம், ஒரு தேர்தல் அமைப்பு கட்டுறோம். இந்த அமைப்புங்கிறது நாங்கள் பெரிய முதலாளிகள் இல்லை, பெரிய பண முதலாளிகள் இல்லை. நூற்றம்பது ரூபா பெருமானம் உள்ள ஒரு படத்தோட டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றா அது வந்து அயோக்கியத்தனம்.
இளவஞ்சி நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியலில் நடப்பு நிகழ்வு குறித்து நம்முடைய பேசுவதற்காக இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த திரு இடும்பாவனம் கார்த்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விசிகாவோடு உங்களுக்கு இப்போ ஒரு முரண் அது உண்டாயிருக்கு. முன்னாடி இருந்த முரண்கள், நட்பு, என்ன சொல்றது, ஒரு ஒரு பரிவான ஒரு உறவுலாம் இருந்துச்சு. ஆனா இப்போ முழுதாக முரண்பட்டு, அதுவும் திராவிடர் கழகத்துடைய முன்னாள் தலைவர் ஈவேரா அவர்களை விமர்சித்த பிறகு அந்த முரண் உருவாயிருக்கிற மாதிரி தெரியுது. இது தேவைதானா?
இல்லை, மோதல் எங்களுக்கு ஒன்றும் இல்லை. எங்களுக்கு எப்போதும் போல முரண் இருக்குது, உறவும் இருக்குது.
ம்.
அவங்க மோதுறாங்கன்னா ஒரு தலை காதல் போல் இது ஒரு தலை மோதல், அவ்வளோதான். எங்களுக்கு எதிரிகள் வந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக அவங்க தான். இதில் வந்து பெரியார் குறித்தான இந்த விமர்சனங்களுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது தேவையில்லாம விமர்சனம் பண்ணுறாங்க, பாஜக துணை போகிறாங்க அப்படின்னு கருத்துருவாக்கம் செய்கிறாங்க. பெரியார் ஈவேரா வந்து பாஜக பார்க்குற பார்வைக்கும் நாம் தமிழர் கட்சி பார்க்குற பார்வைக்கும் பெரிய மாறுபாடு இருக்குது. நாம் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, சாதி ஒழிப்பு, சனாதன எதிர்ப்பு, சமூக விடுதலை, பெண்ணியம் இவற்றில் வந்து பெரியார் சமரசம் பண்ணியிருக்காரு, சறுக்கியிருக்காரு, தெளிவில்லை, அவர் வந்து முன்னுக்கு பின் முரணா பேசியிருக்காரு, சந்தர்ப்பவாதத்தோடு நடந்திருக்காரு அப்படின்னு நாம சொல்கிறோம். இது எல்லாத்தையும் பேசினாருன்னு சொல்லி பாஜக எதுக்குது. அப்போ அதுக்கும் இதுக்கும் வர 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 இதுக்கும் அதுக்கும் மலைக்கும் மடுவுக்குமான மாறுபாடு இருக்குது.
இல்ல இதுக்கு முன்னாடி இடும்பாவனம் கார்த்தியே சொல்லியிருக்கிறாரு. இல்ல, இல்ல. இதுக்கு முன்னாடி இடும்பாவனம் கார்த்தியே சொல்லியிருக்கிறார்.
அப்போ அவங்க பார்க்குற பார்வை வேற.
இந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே பெரியார் இருந்திருக்கிறாரு. தேசிய இனம், மொழி சார்ந்த மொழி வழி தேசிய இனங்கள் சார்ந்த பார்வையில மட்டும் தான் அவர் முரண்பட்டிருக்கிறார். நீங்களே சொல்லியிருக்கீங்க.
இல்லை சொல்கிறேன், இதுலையுமே பல இடங்களில் சறுக்கள் இருக்குது.
ம். ம்.
சாதி ஒழிப்பு அப்படிங்கிறதுல சறுக்கியிருக்காரு, அதே போல் சமூக நீதிங்கிறத சறுக்கியிருக்காரு.
ம்.
அவர் வந்து மொழி இனங்கிறதுல முழுமையாக வந்து முரண்படுறாரு. இப்போ சாதி ஒழிப்பு அப்படிங்கிறப்ப கீழ்வெண்மணியில் வந்து மக்கள் கொலை செய்யப்படுறாங்க, நாற்பத்தி நாலு பேர் எரிச்சு கொலை செய்யப்படுறாங்க.
ம். ஆமா.
ஒரு இடத்துல அம் நாற்பது ஐம்பதுன்னு நினைக்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பது காலத்தில் வந்து ஒரு இடத்துல பேசுறாரு, அக்ரகாரங்களை கொளுத்தி ஆய் ஆயிரம் பார்ப்பனரையாவது கொன்றால்தான் சாதி ஒழியுமாயின் என் செய்வீர் அப்படின்னு மாநாட்டு மேடையில் மக்கள்கிட்ட கேட்கிறாரு.
ம். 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 ம்.
மக்கள் வந்து குத்துவோம் கொள்ளுவோம் ஆணை எடுங்கிறாங்க. அப்போ சாதியை ஒழிக்க அக்ரகாரத்தை கொளுத்தி ஆயிரம் பார்ப்பனர்களை கொள்ளுவோங்கிற இடத்துக்கு போகிற பெரியார் ஈவெரா நான் முடிச்சு முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் இல்லை முடிச்சிடறேன் இதுக்கு ஆதாரம் இருக்கா முடிச்சிடறேன்.
இல்ல, இல்ல. இது இனப்படுகொலை செய்ய சொன்னாருன்றதுக்கு ஆதாரம் வேணும். ம். ம்.
அதே போல் கீழ்வெண்மணி படுகொலையின் போது நாற்பத்தி நாலு பேர் எரிச்சு கொலை செஞ்சப்ப அன்னைக்கு வந்து இந்த எரிச்சு கொலை செய்யப்பட்ட நாற்பத்தி நாலு பேரில் பெரும்பான்மை பேர் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவங்க, கம்யூனிஸ்ட் பின்பலம் கொண்டவங்க.
ம். ஆமா.
அன்னைக்கு வந்து சாதி ஒழிப்புக்காக பண்ணை ஆதிக்கத்துக்கு எதிராக போராடியது வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள். ஆனால் அன்னைக்கு சாதி ஒழிப்புக்காக பேசிய கம்யூனிஸ்ட் கட்சியை பக்கம் நிற்காம அவர் முழுக்க முழுக்க பண்ணையார் பக்கம் நின்னார், கோபாலகிருஷ்ண நாயுடு பக்கம் நின்னார். அப்போ அவரோட சாதி ஒழிப்பு பார்வை கேள்விக்குள்ளாகுது.
இல்ல கோபாலகிருஷ்ணன் நாயுடுவை பெரியார் பார்க்கவே மறுத்துட்டாரு.
இன்னும் சொல்ல போனா
அவர பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னுலாம் சொல்றாங்க.
அது பார்க்கல, நிலைப்பாடு ஒத்தனை இருந்துச்சு.
ஆமா.
அந்த கீழ்வெண்மணியோட வெண்மணியோட திராவிட கழக தலைவர் கோ ராமசாமியோட இல்ல திருமணம் கோபாலகிருஷ்ண நாயுடு தலைமையில் நடக்குது.
ம். ம்.
சாதி ஒழிப்புக்காக காலம் முழுக்க பேசிய ஒரு இயக்கம் திராவிட கழகம். சாதிய பேருக்கு படி பின்னோட்டாக வைத்திருக்கக்கூடியவர் கோபாலகிருஷ்ண நாயுடு. அவர் தலைமையில ஏன் திருமணம் பண்ணணும்? இந்த கேள்வியை வந்து அடிபட்டு போகுது. இப்படி அந்த இடங்கள் சமரசம், இப்படி பல சறுக்கள் இருக்கு. இந்த சறுக்களை, சந்தர்ப்பவாதத்தை, தன்முனைப்பை, இதை எல்லாத்தையும் சொல்றோம். பெரியாரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தத்துவவாதி இல்லை, தன்முனைப்புவாதி, தான் தோன்றிங்கிறோம். அதுல வந்து தமிழ்நாட்டு வரலாற்று வரிசையில அந்த காலகட்டத்தில் பெரியாரும் போராடினார், பெரியாரும் பங்களிப்பு செஞ்சாரு. இந்த தன்முனைப்பு, இந்த சறுக்கள், இந்த விமர்சனம் எல்லாத்தையும் கடந்து அவரும் போராடினார்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் தான் எல்லாத்தோட தொடக்கம், அவர் தான் எல்லாத்தையுமே நிறைவு செஞ்சாரு, அவருக்கெல்லாம் வரலாறு அடக்கம் அப்படிங்கிற இந்த போலியான கற்பனை வாதத்தை இருக்கிறோம். இதுல பெரியார் மீது விமர்சனத்தை வைக்கணும். இந்த விமர்சனத்தை நாங்கள் முத முத வச்சோம்னா நாங்கள் இல்லை. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இதே விசிகாவோட அதிகாரப்பூர்வ ஏடாக அன்னைக்கு இருந்த தாய்மண்ணில் ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒன்பது மாதங்கள் வந்து ரவிக்குமாரோட கட்டுரை வருது.
தொடர் கட்டுரைகள்.
அதுல வந்து பெரியார் மறுபரிசீலனை அப்படிங்கிற தலைப்பு. ஆனால் அம்பேத்கரை முழுமையாக ஏற்றுக்கொண்ட ரவிக்குமார் பெரியாரை மறுபரிசீலனை அப்படின்னு வர்றாருன்னா அப்ப பெரியாரும் அம்பேத்கரும் சரிசமம் இல்லைங்கிறதால சொல்ல வர செய்தி. அதுல ஒன்பது மாதங்கள் வருது. ஒன்பது மாதங்களுக்கு பிறகு பெரியாரியவாதிகள் கொடுத்த நெருக்கடி காரணமாக அந்த தொடரை முடிக்கிறாங்க. முடிக்கிறப்ப ரவிக்குமார் எப்படி முடிக்கிறாருன்னா, இந்த தொடர் இவ்வாறு முடிவடையலாம், இத்தோடு முடிவடையலாம், ஆனால் பெரியார் மீதான தலித்துகளின் பரிசீலனை மறுபரிசீலனை தொடர்ந்து கொண்டே இருக்குங்க.
அப்ப அதைத்தான் இன்னைக்கு வைக்கிறோம்.
இல்ல அதற்கு பின்பு வந்து அவர் கட்சியில சேர்றாரு. அதுக்கு முன்னாடி அவர் கட்சியில இல்லன்னு சொல்லப்படுது.
கட்சியை இருந்தாரு, கட்சியில இல்லை, கட்சியை இருந்தாலும் இல்லை, அந்த கருத்துக்களுக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்காங்களா?
நெறைய விளக்கம் கொடுத்துட்டாங்க. ம்.
அந்த கருத்துக்களை திரும்ப பண்ண சொல்லியிருக்காங்களா? அந்த கருத்து அப்படியே தான் இருக்கு.
இல்ல ஆனா இன்னைக்கு விசிக ம்.
அந்த விமர்சனத்தை வைக்கிற போது அன்னைக்கு வந்து பாஜகவோட கைக்குலியாக விசிகா செயல்பட்டுச்சா, ரவிக்குமார் செயல்பட்டாரா? ரவிக்குமார் அன்னைக்கு கட்சியிலே இல்லைன்னா, கட்சியிலே இல்லாத ஒருத்தர் கருத்தை நீங்க போடுறீங்க, அது உடன்படாத கருத்தா இருந்தா போடுவீங்களா? அந்த கருத்துல உடன்பாடு இருக்கிறதா தானே ஒன்பது மாதம் போட்டீங்க.
இல்ல இப்ப நீங்க சொல்ற அந்த வரலாற்று சூழலுக்குள்ளே வருவோமே. ரெண்டாயிரத்தி ஒண்ணாம் ஆண்டு விசிக, திமுக, பாஜக மூணு பேரும் கூட்டணியில இருந்தாங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்று தொடங்கி ரெண்டாயிரத்தி நாலு ஏறக்குறைய நாலு வரைக்கும் இருந்தாங்க.
ஆமா இருந்தாங்க. அப்போ ஒரே கூட்டணியில இருக்கும்போது தி திமுக வந்து எதுவும் பண்ண முடியாது. விசிக வந்து பெரியார விமர்சிச்சாங்க. பாஜக கூட விமர்சிச்சிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல விசிகவுக்கு விமர்சிக்கிறதுக்கான ஒரு சுதந்திரம் இருக்கு. அவங்க பாஜகவுடைய கைக்கூலி இல்ல. அவங்க திமுகவோட இருந்துகிட்டே அதை விமர்சிக்கிறாங்க. நீங்க திமுகவோட இருந்துகிட்டு விமர்சிக்கிறீங்கன்னு என்ன சொல்ல முடியும்?
ஐயா அதாவது இது அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் திருமா வந்து கடலூர் மாவட்டம் மங்களூர் சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏ ஆகிறார், சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறார்.
ஆமா.
அதே காலகட்டத்தில் காரைக்குடியில் சட்டமன்ற உறுப்பினராக ஹெச்ராஜா ஆகிறார். ஹெச்ராஜா பெற்ற வெற்றியில் விசிகான் வாக்கு இருக்கு. இந்த பக்கம் அண்ணன் திருமா பெற்ற வெற்றியில் பாஜக வாக்கு இருக்கு.
இல்ல நான் நான் சுருக்கமா கேட்கிறது தான். அவங்க திமுகவோட கூட்டணியில இருந்துகிட்டு பெரியார விமர்சிச்சாங்க. பிரச்சனை கிடையாது.
திமுகவோடு மட்டும் இல்லை, திமு ஒரு நிமிஷம், திமுகவோடும் பாஜகவோடும் உறவுல இருந்தார்.
நீங்க திமுகவோட கூட்டணியில இருந்துட்டு விமர்சிக்கிறீங்களான்னு நான் கேட்கிறேன்.
நாங்கள் பெரியாரை பார்க்குற பார்வை வேற, மற்றவங்க பார்க்குற பார்வை வேற. அதனால நாங்கள் இவரோட கூட்டணி இருக்கோம், அவங்களோட கூட்டணி இருக்கோம், அதெல்லாம் தேவையில்லை. பெரியார் வந்து இவங்க சொல்ற அளவுக்கு அப்பழுக்கற்ற புனித பிம்பமாக கட்டமைச்சு தமிழ்னா வரலாற்றை வந்து அவருக்குள்ள மூடி மறைக்கிறாங்க. அந்த அளவுக்கு புனித பிம்பமும் இல்லை. அவர் வந்து மிக கடுமையாக பேசியிருக்காரு, மிக மோசமாக பேசியிருக்காரு. ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் நிலைப்பாட்டு எடுக்காம தாம் பேச்சிலிருந்து தாம் பல இடங்களை முரண்பட்டிருக்காரு.
எல்லாவற்றையும் தாண்டி தந்தை பெரியாரை வந்து பேசினா மண்ணத்தான் கவ்வணும் அப்படின்னு திருமா அவர்கள் சொன்னதாக இருக்கட்டும். அ அறிக்கை வெளியிட்டு நாம் தமிழருக்கும்
பெரியார் பேசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பெரியார் பேசி காங்கிரஸ் ஓட்டு போடுங்க, திமுகவுக்கு போடாதீங்கன்னு பேசினப்ப மண்ணை கவியது பெரியார் ஆதரித்த காங்கிரஸ் தான்.
ம்.
பெரியாருக்கே இதுதான் தமிழ்நாட்டில் வாக்கரசியல்ல வலிமை.
இல்ல இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அதுல வந்துட்டு அ நாம் தமிழர் வந்து ஈரோடு கிழக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஏதுவாக பாஜகவும் அதிமுகவும் போட்டியிடாம விலகிருச்சு. இதுதான் காரணம். நாம் தமிழர் வந்து அ பாஜகவோடும் அதிமுகவோடும் கள்ள கூட்டணி வச்சு ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகுதான்னு இந்த ஓ- இந்த தேர்தலை வந்து அவங்க செக் பண்ணி பார்த்திருக்காங்க.
கடந்த முறை ஈரோடு கிழக்கில் வந்து பாஜக போட்டி போடல, அதிமுக மட்டும்தான் போட்டி போட்டாங்க.
ம்.
இந்த முறை அதிமுக போட்டி போடல. இதுல அதிமுக வாக்குகள் பூரா எங்களுக்கு தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ரகுபதி சொல்றாரு.
ம். ஆமா.
அப்ப அவரோட கருத்தை எப்படி பார்க்குறாரு என்ன திரும்ப?
இல்ல அதிமுகவுடைய வாக்குகள் வந்து திமுகவுக்கு வந்திருக்குன்னு அவர் சொல்றாரு.
ஆமா, அப்ப அந்த கருத்தை எப்படி பார்க்குறாரு? பாஜகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இந்த தேர்தல் பரப்புரை களங்கள்ல எங்களுக்கு ராமர் சாமி வேண்டாம், ராமசாமி வேண்டாம் அப்படின்னு பரப்புரை பண்ணியிருக்கோம்.
ஆனா ஈவேரா அவர்களை நீங்க விமர்சிக்க தொடங்கின உடனே
வர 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 ஆர்எஸ்எஸ் விமர்சிச்சிருக்கோம், சாவர்கரை விமர்சிச்சிருக்கோம்.
ம்.
அப்படி இருக்கப்ப பாஜக வாக்கள் எங்களுக்கு வரணும் அப்படின்னா நம்ம விமர்சிக்காம கடந்து போயிருக்கலாமே, விமர்சிச்சு தானே பேசியிருக்கோம். இவங்க கற்பனை கட்டுறாங்க. இடைத்தேர்தலில் வந்து பாஜக கிட்ட ஆதரவு கட்டமா, அதிமுக கிட்ட ஆதரவு கட்டமா? ஆதரவு கட்டது கருணாநிதி திமுக. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஏற்காடு இடைத்தேர்தல் நடைபெற்றப்ப ஏற்காடு இடைத்தேர்தலுக்கு பாஜக கிட்ட ஆதரவு கடிதம் எழுதியது கருணாநிதி. நாங்கள் என்னைக்கு ஆதரவு கட்டோம்? அப்ப இவங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வலதுசாரி முத்திரை, ஒரு சங்கி முத்திரை குத்தணும். அதுக்கு ஏதுவாக கற்பனை வாதங்களை கட்டவிழ்த்து வர்றாங்க. அதுதான் அண்ணன் திருமா சொல்றாரு. அண்ணன் திருமா இதை பேசுவதற்கான தார்மீகம் என்ன இருக்குது? நாங்கள் வந்து போ போட்டி வந்து தனிச்சுன்னு அறிவிச்சிட்டோம், கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிட்டோம். அண்ணன் திருமா சொல்லுவாரா, நான் அதிமுகவோட எந்த காலத்தையும் போக மாட்டேன்னு? நாம் தமிழர் கட்சி எந்த காலத்தையும் அதிமுகவோட கூட்டணிக்கு போக போறதில்லை, நான் உறுதிப்பட சொல்றேன். அதிமுகவோட எந்த காலத்தையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லுவாரா? பாமகவோடு பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று சொன்னாங்க திருமா அதிமுகவோடு கூட்டணி இல்லைன்னு சொல்லலை. எடப்பாடி பழனிசாமி தூத்துக்குடியில் மக்களை கொன்ன பிறகு மே மாதம் கொலை நடக்குது. அந்த வருஷத்தோட நவம்பர் மாதம் சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி நல்ல நிர்வாகி அப்படின்னு அண்ணன் திருமா சொல்றாரு. அப்ப இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது? அவர் வந்து வாஜ்பாய்க்கு வீரவணக்கம் போட்டார். வாஜ்பாய்க்கு வீரவணக்கம்னு பேசுகிறான் திருமா. ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து குஜராத் இனப்படுகொலை நடந்தப்ப மோடி மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்களை துள்ள துடிக்க படுகொலை செய்யப்பட்டப்ப என்னது
இல்ல, அது ஸ்டாலின் அவர்களே போட்டிருக்கிறாரு. வாஜ்பாய்க்கு வீர வணக்கம்னோ அல்லது வாஜ்பாய்க்கு நன்றினோ இப்படிப்பட்ட ஒரு பிரதமரை பார்த்திருந்தோம் ஸ்டாலின் அவர்களே போட்டிருக்கிறாரு.
எப்படி அவர் போடலாங்க, இவர் எப்படிங்க போடலாம்?
பாஜகவுடைய பிரதமரை எப்படி விசிக ஆதரிக்கலாம்?
அதான் வாஜ்பாய் வாஜ்பாய் வந்து மனு தர்மத்தை எதிர்த்தாரா? சனாதனத்தை மறுத்தாரா? சமத்துவத்தை பேசினாரா? அவர் ஆர்எஸ் வழியடிச்சா இல்லையா?
ஸோ அதை
அவரே ஆர்எஸ் தான் இல்லையா? நீங்க வாஜ்பாய் காலத்து பாஜக வர இன்னைக்கு காலத்து பாஜக வரனா வாஜ்பாய் காலத்து பாஜக தான் பாபர் மசூதி இடிச்சு தகர்த்துச்சு. இப்போ அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
இல்லை இப்போ
குஜராத்ல மூவாயிரம் மக்கள் கொலை செய்யப்பட்ட போது இருந்தது வாஜ்பாய் தலைமையிலான பாஜக தான்.
இல்லை இப்போ தந்தை பெரியாரை நாம் தமிழர் விமர்சிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மோசமானது. அவங்க வந்து அவங்க சனாதன சக்திகளுக்கு ஒரு வழி போட்டு கொடுக்கறதுக்கு தான் அந்த வேலையை பார்க்குறாங்க. எல்லாவற்றையும் தாண்டி இதை கண்டிக்கிற விசிகா கிட்ட வந்து இடும்பாவனம் கார்த்தி Twitter ல ஒரு போஸ்ட் போட்டு அதுல வந்து எங்களை கிண்டல் பண்றதும் கேலி பண்றதும் பண்றாரு. இதெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ணுனா அவர் ரோட்ல நடமாட முடியாது அப்படின்லாம் பேசுறாங்க.
இல்லை நடமாட முடியாது அப்படின்னா என்ன வாகனம் வச்சு எடுத்துட்டு போக போறாங்களா? இதெல்லாம் வெட்டி வாய் சவடல். இதெல்லாம்
இல்லை உங்களை அவங்க வந்து என்ன சொன்னா ஒரு கண்டிக்கிறது அல்லது எச்சரிக்கிறது.
இல்லை. அவன் கண்டி நான் அவன் கண்டிக்கட்டும், எச்சரிக்கட்டும், நான் அதை விரும்புகிறேன், ரசிக்கிறேன். நான் போடுறது வந்து ஒரு எள்ளி நகையாடுற ஒரு நகைச்சுவையான பதிவு தான். இன்னைக்கு கேலி சித்திரம்ங்கிறோம், பேரே கேலி சித்திரம் தான். அப்போ அதே போல் நாங்கள் வந்து இப்பயும் சொல்கிறோம், திரும்ப திரும்ப சொல்கிறோம், அண்ணன் திருமா எங்களுக்கு எதிரி கிடையாது, அவர் எங்கள் இலக்கு கிடையாது.
ரெண்டாயிரத்தி
அவர் குறுக்க வந்தாருன்னா நாங்கள் அவரையும் விமர்சிக்க வேண்டிய நிலைமை வரும், அவரையும் கேள்வி கேட்க வேண்டிய நிலைமை வரும். அதை சொல்கிறோம். அது என்ன பிழை இருக்குது? நீங்கள் எங்களுக்கு பாஜக முத்திரை குத்துறீங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத் இனப்படுகொலை நடந்தப்ப எப்படி கூட்டணி இருந்தீங்க? அதே போல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பாஜக அங்க வச்ச கூட்டணிலாம் இடம்பெற மாட்டேன்னு போக வேண்டியதானே?
இல்லை இதை நீங்க கேட்குற திமுக நோக்கியா அல்லது விசிகா நோக்கியா?
நான் விசிகா கேட்கிறேன்.
இவ்வளவு நாளா திமுக தானே கேட்டுட்டு இருந்தோம், இப்போ விசிகா.
திமுக திமுக தொண்ணூத்தெட்டு தொடங்கி அவன் இருந்துட்டான், அஞ்சு ஆண்டு இருந்துட்டான், ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இருந்துட்டான், தொண்ணூத்தொம்பது தொடங்கி ரெண்டாயிரத்தி வரைக்கும் இருந்துட்டான்.
சரி, தொண்ணூத்தொன்பதுல இருந்து
இவன் இவங்க வந்து நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம், சனாதனத்தை நாங்கள் வீரியமாக எதிர்ப்போம்னா அன்னைக்கு ஏன் கூட்டணி போனீங்கிறேன். அப்போ என்ன தார்மீகம் இருக்கு? நாம் தமிழர் கட்சி இந்த பத்தாண்டு காலத்தில் பாஜக ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து இருபத்தி நாலு வரையிலான பத்தாண்டு காலத்தில் ஒரு பாஜக சட்டம் ஒரு திட்டத்தை ஆதரிச்சோமா?
இந்துக்கள் அப்படின்னு பேசுறப்ப தமிழர்கள் இந்துக்களே இல்லைன்னு பேசக்கூடிய ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இப்போ நாங்கள் தான் பாஜக எதிர்த்து சரியான கோட்பாடை வச்சு நிற்கிறோம்.
இல்ல இப்ப விசிகாவோட உங்களுக்கு ஏழாம் பொருத்தம் இருக்கிற மாதிரி அடுத்து தவெக வந்து உருவாகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என் தம்பி என் தம்பின்னு சொல்ல ஆரம்பிச்சு வளர்த்து விட்டு கடைசியில கட்சிக்கு வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு கொள்கையை அறிவிச்சதுக்கு அப்புறமா இப்போ முழுக்க முழுக்க தவெகவுக்கும் உங்களுக்கும் முரண்பாடுகள் தொடங்கிருச்சு. குறிப்பாக தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அவரை பத்தி கேட்டதுக்கு அது வந்து ஒரு பணக்கொழுப்பு அப்படின்னு ஒரு வார்த்தையை விட திரும்ப அவங்க கட்சியில இருக்கக்கூடிய கொள்கை துணை செயலாளர், கொள்கை பரப்பு துணை செயலாளர் அவர் வந்து திரும்ப அறிக்கையை விட உங்களுக்கும் அவங்களுக்குமான மோதல் வந்து தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன் திரும்ப
ஒரு நான் இவங்களை சொல்கிறோம், இவங்களே எதிரி இல்லை, இவங்க உதிரி தான், கோட்பாடற்ற உதிரிகள். இதில் வந்து ஆமாம், இதில் வந்து வர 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 நான் வர இதில் வந்து பிரசாந்த் கிஷோரை வந்து முதல்ல திமுக வச்சிருந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி வச்சிருந்தார் அந்த வியூக வகுப்பாளராக.
தாவேக்காவை சொல்றீங்க? அவங்க தந்தை பெரியார கொள்கை தலைவராக கோட்பாடு தலைவராக அறிவிச்சிருக்காங்க. ம். ஆமா.
நாம இந்த முறையே எதுக்குறோம், இது வந்து ஜனநாயக முறையில் அது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் ஒரு கொள்கையை வைங்க, கோட்பாடை வைங்க, மக்கள்கிட்ட சொல்லுங்கள், மக்களை அரசியல்படுத்துங்க, மக்களை அணி திரட்டுங்க, மக்கள் நம்பிக்கை பெறுங்க, அதிகாரத்துக்கு வாங்க, மக்களுக்கு உழைங்க, இதுதான் வந்து சரியான முறையாக இருக்கும்.
இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்ங்கிற முறைய
இதைத்தான் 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 வந்து இதைத்தான் சொல்கிறாரு வந்து அண்ணா வந்து மக்களுடன் செல், மக்களுடன் வாழ், மக்களுடன் கற்றுக்கொள், மக்களுக்காக சேவையாற்றுங்கிறார்.
ம். ம்.
அரசியலில் பட்டவம் கூடாது, ஆடம்பரம் கூடாதுங்கிறார். அப்போ நாம சொல்கிறோம் இந்த முறைமையே தவறுங்கிறோம். அந்த பிரசாந்த் கிஷோர், சுனில் இது எதுவுமே ஏற்புடையது இல்லைங்கிறோம். அதில் வந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, மம்தா பானர்ஜி, கெஜ்ரிவால், கேரளாவில் அங்கே கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாருக்கும் இந்த விமர்சனம் பொருந்தும். ஆனால் தாவேக்காவுக்கு மட்டும் குறிப்பிட்டு சொல்லலை. பணக்கொழுப்புனா எல்லாருக்கும் பணக்கொழுப்பு தான். அப்போ தவெக முந்திக்கிட்டு வந்து ஏன் போக சொல்லணும்?
சீமான் அவர்கள் வந்து ஒளி வாங்கி நீட்டினாலே உளறி கொட்டுகிறார் அப்படின்னு பேசுறாங்க.
உளறி கொட்டுவது உளறி கொட்டுவது விஜய். விஜய்க்கு மாநாட்டு மேடையில் என்ன பேசணும்னு எழுதி கொடுத்து பல நாட்களை வந்து அதை படித்து அதை வந்து ஒப்பிச்சு பார்த்து உள்வாங்கி, ஆனாலும் மேடையில் பேசுகிறப்ப அம்பேத்கர் வந்து சாதி ஆதிக்கத்தை நிலைநிறுத்த போராடினார் அப்படின்னு அந்த மாநாட்டு மேடையில் விஜய் பேசுறார். அப்போ உளறி கொட்டுறார். அவருக்கு எந்தவித கோட்பாட்டு தெளிவும் இல்லை, நிலைப்பாட்டில் ஒரு தெளிவான முடிவும் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த திரை புகழ் புகழ் வெளிச்சத்தை வந்து எப்படியாவது அரசியல் ஆதாயமாக அதை வந்து மாத்திர முடியாதா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு வந்து கொள்கையை வழியாட்டி பெரியார், அம்பேத்கர், காமராசர், அஞ்சலை அம்மாள், அப்புறம் வந்து வேலுநாச்சாங்கிறாங்க. என்ன கோட்பாடு இருக்கு?
டெபாசிட் தொகையை இழக்கிற அளவுக்கு தான் இன்னைக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் இருக்கு அப்படின்னு பேசுறாங்க.
நாம் தமிழர் கட்சி நீ கட்டுத்தொகை பெறாமல் இருக்கலாம், நாளைக்கு அதிகாரத்துக்கு போகும், நாளைக்கு அரியணைக்கு ஏறும், அன்னைக்கு சட்டமன்றத்தை பேசுவோம், பார்லிமெண்டத்தை பேசுவோம்.
ம்.
கட்டுத்தொகையை பற்றி யார் பேசுறது? தேர்தலில் நிற்க வக்கு இல்லாமல் இடைத்தேர்தலை புறக்கணிச்சு நீங்கள் எப்படி பேச முடியும்? நீங்கள் தேர்தல் வெற்றி துளி வச்சு ஒருத்தரை எப்படி மதிப்பிடுவீங்க? நாம நல்ல கண்ணாயாவை போட்டுறோம், நூறு வயதை கடந்து இன்னும் மண்ணுக்காக மக்களுக்காக உழைக்கிறாங்க. அடிமை இந்தியாவில் சிறைப்பட்ட ஒரு பெருமனிதர் ஐயா நல்லக்கண்ணு. நல்லக்கண்ணா ஐயா வந்து தேர்தலை போட்டி போட்டு தோற்று போயிட்டாங்க, தேர்தலை வெற்றி பெறலை. இப்போ நல்லக்கண்ணையா மதிப்பிடுறப்ப தேர்தலை தோற்று போன ஆள் அப்படின்னு மதிப்பிட முடியுமா? அதே போல் இந்த நிலத்தில் வந்து மணிப்பூர் நிலத்தில் மக்களுக்காக வந்து பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக உண்ணாநிலை போராட்டம் செஞ்சவங்க இரோம் சர்மிளா சொற்ப வாக்குகளில் பெற்று தோற்று போனாங்க.
ஆமா.
அப்போ அவங்கள பார்க்குறப்ப நீங்கள் வந்து டெபாசிட் வாங்கலை அப்படின்னு பேச முடியுமா?
நூறு ஓட்டு.
இங்கே அண்ணா தோத்திருக்காரு, காமராசர் தோத்திருக்காரு, ஜீவா தோத்திருக்காரு, கக்கன் தோத்திருக்காரு. இந்த தோல்வியை வச்சு ஒரு தலைவரை மதிப்பிட முடியாது. நீங்க வழிகாட்டை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பெரியார் ஈவேரா எந்த தேர்தலையும் போட்டி போடல. அப்ப தேர்தலை போட்டி போட வக்கற்ற பெரியார்னு பேச முடியுமா? அது அளவீடு இல்லை. அவங்களோட பங்களிப்பு, போராட்டம், ஈகம், மக்களுக்கான களப்பணி, இதுதான் அளவீடு. நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கான மக்களுக்கான அரசியலை பதினைந்து ஆண்டா செய்யுது. நாங்கள் வந்து போராட்ட களமா முதலாளா நாம் தமிழர் கட்சி நிற்குது. அவங்களுக்கு தோள் கொடுத்து உதவி பண்ணுது, ஆதரவு கரம் நீட்டுது. அதே போல வந்து இயற்கை சீற்றங்களால் மக்கள் பாதிக்கப்படுறாங்களா? கொரோனா கொரோனா காலத்தில் பாதிக்கப்பட்டாங்களா? ஒக்கி புயலா, நிவர் புயலா, கஜா புயலா, சென்னை பெருவெள்ளமா, தானே புயலா, எல்லா காலத்தையும் மக்களுடன் இருக்கும், மக்களுக்கு உதவி பண்ணியிருக்கோம்.
இல்ல, ஆனா தமிழ் தேசியத்தை வந்து ஒரு ஆட்சி அரியணையில் ஏற்றாமல், அதை எப்படி வெல்லாமல் வைத்திருப்பது எப்படி அப்படிங்கிறது தான் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட இருந்து கத்துக்கணும்ன்ற மாதிரி வார்த்தை சொல்றாங்க.
அதாவது அவங்களுக்கு எந்த தேசியம் பற்றி எந்த பார்வையும் இல்லைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல வந்து ஜோசப் ஸ்டாலின் வந்து தேசிய இனங்கள் அப்படிங்கிற கோட்பாட்டை வச்சார்.
ம். ஆமா.
அதை பற்றி எந்த பார்வையாக இருக்கா? நீங்கள் ஐந்து கொள்கை வழிகாட்டுங்கிறீங்க. இந்த பக்கம் பெரியார்லேருந்து வேலுநாச்சியார் வரைக்கும்.
ஆமா.
முதல்ல வேலுநாச்சியார் எடுத்துக்குவோம். வேலுநாச்சியார் எந்த கோட்பாட்டை முன் வச்சாங்க, எந்த கோட்பாட்டை உள்வாங்கினாங்க?
இல்ல, அவங்க நவீன அரசியல் காலத்துல வாழல.
அவங்க அவங்க வந்து மன்னராட்சி காலத்தில் வாழ்ந்த ஒரு பேரரசி.
ஆமா.
அப்போ கோட்பாடே அவங்க கொண்டு இல்லை. அப்போ அவங்க அடிமை இந்தியா, அடிமை நாட்டில், அந்த அடிமை இந்தியா கூட இல்லை, அடிமை நாட்டில் வந்து சுதந்திரத்துக்காக பாடுபட்டதே ஒரு கொள்கை அப்படின்னா, நாட்டு விடுதலைக்காக எந்த பங்களிப்பும் செய்யாத நாடு விடுதலை பெற்ற நாளை கருப்பு நாள் என்று வர்ணித்த பெரியார் ஈவேராவை எப்படி இருக்கிறீங்க?
ம்.
இந்த பக்கம் காமராசரும் அஞ்சலை அம்மாளும் கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டாங்க, காந்திய கோட்பாட்டை காங்கிரஸ்.
முரண்பாடான. ஆமா.
அப்ப காந்திய கோட்பாடும் பெரியார் ஈவேரா கோட்பாடும் ஒரு முற்றிலும் பொருந்தாத கோட்பாடு. அந்த பக்கம் அண்ணல் அம்பேத்கர் சாதி ஒழிப்பு முதன்மை முதன்மை நோக்கம்.
ஆமா.
உங்க மாநாட்டு மேடையில் கொள்கை சொல்லப்பட்டப்ப சாதி ஒழிப்புன்னு வார்த்தை இல்லையே, தீண்டாமை ஒழிப்புங்கிறீங்க. தீண்டாமை ஏறக்குறைய ஒழிந்து விட்டது, இன்னும் சாதி ஒழியலை இருக்கு இறுக்கம் பெற்றுச்சு. அப்ப சாதி ஒழிப்புக்கான உங்க பார்வை என்ன? இல்ல பெரியார் ஏற்றுக்கொண்டா கடல் மறுப்பை கைவிட்டுட்டு நான் பாக்கி எல்லா எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேங்கிறீங்க. பெரியார் கடல் மறுப்பை வந்து ஒரு மூட நம்பிக்கை ஒழிப்புன்னு வைக்கல. இந்த சாதிக்கு வேறு வந்து சாஸ்திரம், சாஸ்திரத்துக்கு மூலம் கடவுள். அப்ப கடவுளை ஒழிச்சாதான் சாதியை ஒழிக்க முடியும்னு அவர் நம்பினார்.
இப்போ இதுல ம்.
வர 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 இதுல வந்து அவர் சாதி ஒழிப்புக்கான வழியாக காரணியாக கடல் மறுப்பு முன் வச்சார். ஆனால் அம்பேத்கரை பொறுத்த வரைக்கும் நான் இந்துவா பிறந்துட்டேன், ஆனா இந்துவா இறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பல உறுதிமொழிகளை ஏற்று அது பௌத்த மதத்துக்கு லட்சக்கணக்கான மக்களோட மாறுறாரு. அப்ப அவரோட சாதி ஒழிப்புக்கு வந்து இந்த மதம் மாறுவதை வச்சார். இப்ப நீங்க சாதி ஒழிப்புக்கு என்ன செய்ய போறீங்க? அம்பேத்கரை பேசுவீங்க, சாதி ஒழிப்பை சொல்ல மாட்டீங்க. அப்ப என்ன கோட்பாட்டுக்கு?
இல்ல இதுல இப்போ
சமூக நீதி கோட்பாடுனா பத்து விழுக்காடு பொருளாதார இடஒதுக்கீட்டுல தவெக நிலைப்பாடு என்ன, விஜயின் கருத்து என்ன? அருந்ததிய மக்களுக்கான உள் இடஒதுக்கீட்டுல அவங்க கருத்து என்ன, அவங்க பார்வை என்ன? எந்த பதிலும் இல்லை. அப்ப எந்த கோட்பாட்டு தெளிவும் இல்லை. சரி, நிலைப்பாட்டு தெளிவா இருக்காங்களா அப்படின்னா இப்ப வந்து விசிகா சொல்லுது பாஜகவோடு பாமகவோடு கூட்டணி இல்லை.
திமுக சொல்லுது பாஜக கூட்டணி இல்லை அப்படின்னு, பாமக சொல்லுது விசிக கூட்டணி இல்லை அப்படின்னு.
ஆமா.
அப்படி நட்பு முரண் பகை முரண்னு இவங்களோட கூட்டணி அப்படின்னு ஒரு எல்லை வச்சிருக்காங்க இந்த கட்சிகள். தவெகவுக்கு எல்லை இருக்கா? நட்பு முரண் யாரு, பகை முரண் யாரு? அப்ப இன்னைக்கு வந்து திமுக அதிமுக ரெண்டு பேரும் கட்சி இருக்கு, இரு துருவ அரசியல். இதுல அதிமுக எப்படி பாக்குறாங்க? அதிமுக ஊழல் கட்சியா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி ஊழலாட்சியை கொடுத்தாரா இல்லையா? அதிமுகவோடு மறைமுகமாக இன்னைக்கு தவெக பேசி கொண்டிருக்கு.
இல்ல, இவ்வளவு நாட்களாக அதிமுக விமர்சிக்காமல் இருந்த நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வி தவெகவுக்காக அதிமுக விமர்சிக்குது.
இல்லை, கேள்வியே பிழை. அதிமுக என்னைக்கு விமர்சிக்காம இருந்தோம்?
இல்ல, கடந்த காலங்களில் நீங்க திமுக வந்து அதிகமா விமர்சிச்சீங்க. அதனாலதான் உங்களுக்கு திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் மட்டும் வந்துச்சு அப்படின்னு பேசுறாங்க.
திமுகவை தி இல்லை இல்லை வர வர நான் வர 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 திமுக வந்து கோட்பாடு கொள்கைன்னு பேசும், கோட்பாட்டு ரீதியான சண்டை நடக்கும்.
சரி.
அதுக்கப்புறம் திமுகவோட நிர்வாக செயல்பாடுகள் அதை அதை விமர்சிப்போம். அதிமுக கொள்கை கோட்பாடுன்னு பேச மாட்டாங்க, வெறும் நிர்வாக ரீதியான முரண்கள் மட்டும்தான். அப்போ அதிமுக ஒப்பிடுறப்ப திமுக வந்து அதிகமாக விமர்சிப்பது போல தோற்றம் இருக்கும். ஏன்னா அவங்க கோட்பாடு கொள்கைன்னு பேசுறதில்ல, மற்றபடி சரிசமமாக வச்சு தான் விமர்சிக்கிறோம். ரெண்டு பேரும் திராவிட கட்சியும் ஒரே குட்டியில் உரிய மட்டைகள் அப்படிங்கிறதா எங்கள் நிலைப்பாடு. இன்னும் சொல்ல போனால் அதிமுக ஆட்சி காலத்தில் அண்ணன் சீமான் வந்து சிறைக்கு போயிருக்கிறாங்க, பல வழக்குகள் போடப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து அடுத்தடுத்து சிறைக்குள் அடைக்கப்பட்டிருக்காங்க. நான் குண்டர் சட்டத்தில் உள்ளே போயிருக்கேன். அன்னைக்கு வந்து அம்மாவும் அமைச்சர்களும் இது வந்து அலிபாபாவும் ஒன்பது திருடர்கள் என்பது போலன்னு சொன்னதுக்காக வழக்கு போடப்பட்டிருக்கு, எல்லாம் நடந்திருக்கு. தேச வழக்கு போட்டிருக்காங்க, பெரிய நெருக்கடி தந்திருக்காங்க. அதிமுக ஆட்சி மிக கடுமையாக விமர்சிச்சிருக்கோம். அன்னைக்கு கதிராமங்கலம், நெடுவாசல், அன்னைக்கு மீத்தேனு மீத்தேனு அப்புறம் வந்து மது ஒழிப்பு போராட்டங்கள் எல்லா காலத்துலையும் அதிமுக எதிரான நிலையில இருந்திருக்கோம் நாங்கள். அப்போ அதிமுக விமர்சிக்காம இல்லை, அதிமுக மிக கடுமையாக விமர்சிச்சிருக்கோம்.
ஓ, தவெக வந்து அதிமுக விமர்சிக்காம இருப்பதற்கு காரணம் ஒரு கூட்டணி கணக்கு வச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நூறு விழுக்காடு அதுதான். இப்போ அதிமுக விமர்சிக்காம இருக்காங்கன்னா புரிஞ்சுக்க முடியும், தவெக வர்றது வரும் அப்படின்னு விரும்புறாங்க. தவெக விமர்சிக்காம இருக்கு. இங்க மாற்றுன்னு பேசிய விஜயகாந்தா இருக்கட்டும், கமலஹாசனா இருக்கட்டும், இவங்க நடிகர்களாக இருந்து கட்சி தொடங்கினவங்க. அவங்க எல்லாரும் என்னன்னா தொடக்கத்தில் அதை விமர்சிச்சாங்க. இங்க கமலஹா கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்தப்ப ரெண்டு கட்சியும் விமர்சிச்சாரு. அதே போல விஜயகாந்த் வந்து ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சுல தொடங்கி வர்றப்ப ரெண்டு பேரும் திராவிட கட்சி விமர்சிச்சு அவர் வந்து மக்களோட தெய்வத்தோடு மட்டும் தான் கூட்டணினார். ஆனா அதுக்கு பிறகு அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக போயிட்டாரு. இங்க கமலஹாசன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக போயிட்டாரு. ஆனா விமர்சிச்சாங்க. ஆனா இவர் வந்து அதிமுக ஓராண்டு காலத்துல ஒரு இடத்துல கூட சொல்லி விமர்சிக்கல.
இல்ல, இப்போ இதுல வந்துட்டு தவெகவுடைய இன்னொரு கொள்கை பரப்பு செயலாளர் அவர் என்ன சொல்றாருன்னா, திரள் நிதி மூலம் வாழ்றவங்களுக்கு வந்து உழைத்து வாழ்றவங்களை பார்த்து இப்படி பொறாமை வரத்தான் செய்யும், நாங்க அவுட் சோர்சிங் பண்றது எங்களுடைய உரிமை, இது வந்து ஒரு தேர்தல் நடைமுறை யதார்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்கள் திரள் நிதி மூலமா வாழ்றீங்கன்றதையும் அவங்க
திரள் நிதி என்ன? முதல்ல திரள் நிதி என்ன?
கிரவுட் ஃபண்டிங் மக்கள்கிட்ட இருந்து வாங்குறது.
Crowd funding.
ஆமா,
அதாவது நாம ஒரு இயக்கம் கட்டுறோம், ஒரு தேர்தல் அமைப்பு கட்டுறோம். இந்த அமைப்புங்கிறது நாங்கள் பெரிய முதலாளிகள் இல்லை, பெரிய பண முதலாளிகள் இல்லை, எளிய மக்கள், அடித்தட்டு உழைக்கும் மக்கள். அப்போ அவங்கள்ட்ட காசு இல்லைங்கிறப்ப ஒரு பொது நோக்கத்துக்காக கட்சி கட்டப்படுறப்ப பொதுமக்கள்கிட்ட நம்ம நிதி கோர்றோம். ஒரு தனிப்பெரும் முதலாளிகள்கிட்ட இல்லை ஒரு கார்பரேட் நிறுவனத்திட்ட காசு வாங்கினோம்னா அது பிழை. ஏன்னா ஒரு முதலாளியோ கார்பரேட் நிறுவனமோ அவன் வந்து லாப தேவையோட லாப நட்ட கணக்கோட எதிர்கால அந்த கணிப்போட தான் கொடுப்பான். ஆனால் மக்களுங்கிறப்ப ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுத்தா போதும் அப்படிங்கிறதுக்காக கொடுப்பான். அப்போ நான் முதலாளிகிட்ட காசு வாங்கினேன்னா எனக்கு அந்த முதலாளி எனக்கு முதலாளி ஆயிடுவான். ஆனால் வந்து நான் பொதுமக்களை வாங்கினேன்னா பொதுமக்கள் எனக்கு எஜமானா இருந்தால் பிரச்சனை கிடையாது. அப்போ ஒரு இயக்கங்கிறது ஜனநாயக முறையில் கட்டப்படுதுன்னா மக்கள்கிட்ட கையேந்தணும், ஒருபோதும் முதலாளிகிட்ட கையேந்தக்கூடாது. இதில் வந்து நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தல் பத்திரங்கள் முறை வந்து ரத்து செய்யப்பட்டப்ப தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமாக காசு வாங்காத பயன்பெறாத ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட அவங்க தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமாக காசு வாங்கலை, தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமாக காசு வாங்கி திமுக கிட்ட காசு வாங்கிட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி யார்கிட்டையும் அப்படி காசு வாங்கலை. ஏன்னா நாம வந்து யார்கிட்டையும் கையேந்தலை, நாம கரபடியாத கரங்கள் சொந்தக்காரங்களா இருக்கோம். அதில் வந்து பொதுமக்கள்கிட்ட கையேந்துவது ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே திராவிட இயக்கங்கள், இங்கே கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் இன்னைக்கு வரைக்கும் உண்டியில ஏந்துறாங்க. திராவிட இயக்கங்கள் வந்து கையேந்திருக்குது. ஐயா கருணாநிதியை வீதி வீதியாக போய் போய் நன்கொடை கட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல பெரியார் ஈவராவுக்கு கார் வாங்க மக்கள்கிட்ட நிதி கட்டிருக்காங்க. அப்ப அடிப்படை அடிப்படை கட்டமைப்போட புரிதலே இல்லாம அறவேக்காட்டுத்தனமாக உளர்றாங்க அப்படிதான் பொருள். இதுல திரள் நிதி வாங்குவது குற்றமோ அபத்தமோ அது ஒரு அநீதியானதோ இல்லை. அதே சமயத்துல நூற்றம்பது ரூபா பெருமானம் உள்ள ஒரு படத்தோட டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்தா அது வந்து அயோக்கியத்தனம். அது வந்து அந்த மீதம் இருக்கக்கூடிய காசு எல்லாமே உழைப்பு சுரண்டல், லஞ்சம், லாவண்யம், ஊழல், இதைத்தான் பண்றாங்க. அதே போல லாட்ரி சீட்டு வித்தா அது எந்த விதத்துலையும் அறத்துக்கு உகந்ததல்ல. அதே போல அதுவும் சட்டப்படி குற்றம்.
இல்ல இப்போ இதுல தியேட்டர் டிக்கெட், Cinema டிக்கெட் என்னால் புரிஞ்சுக்க முடியுது. லாட்டரி டிக்கெட் எதுக்கு சொல்றீங்க?
யாரு? ஆதவ் தான்.
அதாவது இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் மீது மற்றொரு விமர்சனமாக என்ன வைக்கப்படுதுன்னா, அவங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறை யதார்த்தம் புரியல. இந்த மாதிரியான தேர்தல் வியூக வகுப்பாளர்களை ஹையர் பண்ணிக்கிறதுங்கிறது யதார்த்தமான விஷயம்.
அவங்க. அதாவது விஜய் விஜய்க்கு அரசியல் தெரியாது. ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தர் தான் அவர் வழிகாட்டிட்டு இருக்காரு.
அவர் பிராண்டிங்
மற்ற மற்றவங்கள்லாம் மற்றவங்கள்லாம் இப்போ திமுக அதிமுக எடுத்துங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோர், அதிமுகவுக்கு சுனில். அவங்க வந்து தேர்தல் எதிர்கொள்றதுக்கு, தேர்தல் முழக்கங்களை வடிவமைப்பதற்கு இது போன்ற ஆட்களை வச்சாங்க. ஆனால் இங்கே என்னன்னா ஜான் ஆரோக்கிய ஆரோக்கியசாமின்னு ஒருத்தருக்கு வழிகாட்டல் பேர்லாம் கட்சி நடக்குது. அப்போ கட்சி நடத்தவே இங்க ஒரு ஆள் தேவைப்படுதுன்னா இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இது என்ன நடைமுறை தேர்தல் யதார்த்தம்? நீங்கள் இன்னும் தொண்டர்களாகவே ஆகலை, நீங்கள் ரசிகர் மன்றமாகவே இருக்கீங்க. இங்கே இந்த திமுக அதிமுக பார்த்து பார்த்து பழக்கப்பட்டது என்னன்னா,
இல்லை லயோலா மணி போன்றவர்கள் இல்லை லயோலா மணி அவர்கள் போன்றவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்களாம் வந்து ஏற்கனவே அரசியல்படுத்தப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க
அதை விட்டுருங்க, அவையெல்லாம் இதெல்லாம் அறவேக்காடு, எல்லாம் அறவேக்காட்டு கூட்டம். ஒரு ஒரு கர்மாந்திரியம். நீங்கள் வந்து மத்திய அரசோட அதிகாரம் என்ன, மாநில அரசோட அதிகாரம் என்ன, மக்களவைக்கும் மாநிலங்களவைக்கும் வித்தியாசம் என்ன, இதை கேளுங்க, ஒன்றும் தெரியாது. எல்லாமே விஜய்க்கே தெரியாதுங்க. எழுதி கொடுத்ததா வந்து மனப்பாடம் பண்ணி வைப்பீங்க.
இல்லை, அதாவது நீங்கள் தொண்டர்களுக்கு தெரியாது புரியாதுன்னு சொல்றதுனால புரிஞ்சுக்க முடியுது, தலைவருக்கே தெரியாதுங்கிறது.
ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பார் மேற்கொள்ளட்டும், பத்திரிகையாளர் சந்தித்து முகம் கொடுத்து கேள்விகள் எதிர்கொள்ளட்டும், அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லட்டும், அவரை லட்சணம் என்னன்னு தெரிஞ்சுப்போம்.
ம் எங்களோட இருந்து நிறைய கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க, ரொம்ப நன்றிங்க.